நடிகர் அஜித் குமார் தமிழ் சினிமாவில் இருக்கும் முன்னணி நடிகர்களில் ஒருவராக உள்ளார். இவர் சினிமாவில் நடிப்பது மட்டுமல்லாமல் கார் ரேஸிலும் அதிக ஆர்வம் கொண்டவராக உள்ளார். இன்னும் சொல்ல போனால் கார் ரேஸில் கலந்து கொள்ள அதிக பணம் தேவைப்படும் என்பதால் அதை ஈட்டதான் சினிமாவில் நடிக்கவே வந்துள்ளார் என்றும் கூறலாம். தற்போது அஜித் குமார் ரேசிங் அணி என்ற அணியை உருவாக்கி சர்வதேச நாடுகளில் நடைபெறும் கார் பந்தயங்களில் பங்கேற்று வெற்றிகளையும் பதக்கங்களையும் குவித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2000 ஆண்டு தீனா படத்தில் இணைந்த இந்த கூட்டணி அதன் பின்னர் எப்போது இணைந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் தனி எதிர்பார்ப்பு உருவாக்கிவிடுகிறது. அஜித்தின் பில்லா, பில்லா 2 போன்ற படங்களில் யுவன் சங்கர் ராஜா அமைத்த பின்னணி இசை, பாடல்கள், படத்தின் தீம் மியூசிக் என அனைத்துமே மிரட்டிவிட்டது. ஆரம்பம் படத்தில் இருந்த அட்டகாசமான காட்சிகளை திரையில் மாசாக மாற்றியதும் யுவனின் இசைதான். அதேபோல் அஜித்தின் 50வது படமான மங்காத்தா படத்தை மேலும் ஒருபடி உயர்த்தியது யுவனின் இசை. கடைசியாக இவர்கள் இணைந்த படம் வலிமை. அதன் பின்னர் இந்த கூட்டணியில் படங்கள் அமையவில்லை. ரசிகர்களும் ஆவலுடன் இவர்களின் கூட்டணிக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், மற்ற நடிகர்களுக்கு யுவன் சங்கர் ராஜா தனது முழு முயற்சியில் தரமான இசையை கொடுத்தாலும் அஜித்திற்கு இசையமைக்கும் போது மட்டும் அது இன்னும் ஸ்பெஷலாக, இன்னும் தி பெஸ்டாக மாறிவிடுகிறது. அஜித் மற்றும் விஷ்ணுவர்தன் கூட்டணியில் மீண்டும் படம் உருவாக போவதாக ஏற்கனவே உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியானது. ஏற்கனவே இவர்கள் கூட்டணியில் பில்லா மற்றும் ஆரம்பம் படங்கள் வெளியாகி வெற்றி பெற்றுள்ளது. மேலும் இந்த இரண்டு படத்திற்கும் இசையமைத்தது யுவன் சங்கர் ராஜா. இப்படியான நிலையில் யுவன் சங்கர் ராஜா மற்றும் அஜித் குமார் சந்தித்துக் கொண்டுள்ளனர். இது தொடர்பான புகைப்படத்தை யுவன் சங்கர் ராஜா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இவரது இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் மற்றும் திரை பிரபலங்கள் சம மகிழ்ச்சியில் உள்ளனர். காரணம், ஏற்கனவே விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் அஜித் நடிக்க உள்ளதாக பேச்சுக்கள் எழுந்த நிலையில் தற்போது யுவன் சங்கர் ராஜாவும் அஜித்தை சந்தித்துள்ளதால் இவர்கள் கூட்டணியில் படம் உருவாகிறதோ என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். யுவன் சங்கர் ராஜா அஜித்துடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்தும் அதற்கு கேப்ஷனாக, இது அஜித்துடனான மிக சிறந்த சந்திப்பு, இந்த சந்திப்பில் நாங்கள் இருவரும் கார்கள் குறித்து பேசிக்கொண்டு இருந்தோம் என்று பதிவிட்டுள்ளார். இவரது இந்த பதிவுக்கு பிரேம்ஜி, யுகேந்திரன், ரியோராஜ் உள்ளிட்ட பலரும் கமெண்ட் செய்துள்ளார்கள். யுவனின் இந்த போஸ்ட் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.